அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால்.
Tamil Aalim TV நேயர்களே, யூடியூப் மூலம் இஸ்லாமிய சிந்தனையை பரவச் செய்ய தமிழ் ஆலிம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவரால் நன்மை செய்யப்பட்டவர் அதை செய்தவருக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன், அதாவது அல்லாஹ் உமக்கு நற்கூலி வழங்குவானாக என்று கூறினால் நன்றி கூறி அவரை புகழ்வதில் அவர் அதிகமாக நடந்து கொண்டவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திர்மிதி 2035. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களுக்கு எதிராக நீங்களே துவா செய்யாதீர்கள், உங்களின் குழந்தைகளுக்கு எதிராகவும் துவா செய்யாதீர்கள், உங்களின் சொத்துக்களுக்கு எதிராகவும் துவா செய்யாதீர்கள். இப்படி துவா செய்வது மூலம் நீங்கள் அல்லாஹுவிடம் எதையேனும் கேட்டு உங்களுக்கு அவன் துவா ஏற்கின்ற அந்த நேரத்திற்கு உட்பட்டு விட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முஸ்லிம் 3009. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், உங்களில் ஒருவர் என் இறைவனிடம் துவா செய்தேன், ஆனால் இதுவரை அவன் ஏற்கவில்லை என்று அவசரப்படாதவரை அந்த துவா ஏற்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி 6340, முஸ்லிம் 2735. முஸ்லிமின் மற்றொரு அறிவிப்பில் பின்வருமாறு உள்ளது. பாவம் செய்யவோ அல்லது உறவை முறிக்கவோ வேண்டி துவா செய்யாத வரையிலும் அவசரப்படாத வரையிலும் ஒரு அடியானின் துவா ஏற்கப்பட்டே தீரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை தூதர் அவர்களே, அவசரப்படுதல் என்றால் என்ன என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், நான் துவா செய்தேன், நான் துவா செய்தேன், ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதாக தெரியவில்லை என்று கருதி அவன் இதற்காக கவலை கொண்டு துவா செய்வதையே விட்டுவிடுவதுதான் அவசரப்படுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.